உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பாபா படத்தில் வந்து ரஜினி சோதிச்சு பார்ப்பார்ல, 6 மந்திரம். சரி உண்மையிலே இது மந்திரம் தானேன்ற மாதிரி எனக்கு ஒரு என்னன்னா, தமிழ்நாடு எதிர்பார்த்துருக்குது பரபரப்பான அரசியல் தான். சரி இது என்ன அரசியல் முடிவு வரும் நம்ம தேடையம்படி டிசிஷனில் கேட்போம். அதை வந்து ஒரு 9:15 நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். ஜூன் 4ஆம் தேதி தேர்தல். கடைசியில் என்ன தியானத்தில் வந்ததோ, யார் ஜெயிப்பாங்க யார் ஜெயிக்க மாட்டான்னு வந்ததோ அதே தான் ரிசல்ட் முடிவாக வந்துச்சு. புது கர்மா எனக்கு வரக்கூடாதுன்னா என்ன பண்ணுன்னாரு. அதுக்கு ஒரே ஒரு வழி இருக்குது.
ம்.
நான் இந்த பேட்டி மூலமா எல்லாருக்கும் சொல்கிறேன். நீங்கள் போன ஜென்மத்தோட தொடர்பியல் ஊழ்வினை தான் இந்த பிறப்பு. இந்த பிறப்பில் நீங்கள் நகை, பணம், சொத்து, இடம், பொண்ணு, இந்த 5 நாளை தான் வந்து மனிதன் துன்பப்படுவானே.
ம்.
புதிய கர்மா சேரக்கூடாதுன்னு ஒன்று தான். அது என்னன்னா, உங்களோட எதிரி நீங்கள் சாகணும்னு சொல்லி உங்களுக்கு சாப்பாட்டுலாம் விஷம் கலந்துட்டாரு. அவர் எடுத்து வந்து உங்கள்கிட்ட சாப்பிடக்கூடாதுன்றார். நீங்கள் அப்போ என்ன பண்ணணும் தெரியுங்களா? பெருந்தன்மையை அவனை மன்னிச்சுட்டு, உண்மையிலே இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுன்னா, ஒன்று அந்த விஷத்தை முறிக்கிற அளவுக்கு உங்களுக்கு சக்தியை கொடுக்கும். இல்லை நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு டாக்டர் உங்களை காப்பாற்ற ரெடியாக இருப்பான். எதுக்காக வருவீங்கன்னா அவர் சொல்கிறாரு, சார் நீங்கள் கர்மா பற்றி பேச ஆரம்பிச்சுன்னா ரொம்ப உங்களோட வீடியோ பார்த்துருக்கேன். என்னோட அம்மா ரொம்ப வயசாகி முடியாதப்போ இல்லையே வந்து பாத்ரூம்லாம் போகிற கண்டிஷன் வந்தப்போ நான் கூட எங்கள் அம்மா சாக போகிறாங்க, சே இப்படி இருந்துட்டு நம்ம சாவடிக்கிறாங்களேன்ட்டு எனக்கு ஒரு குழந்தை பிறந்து அதே மாதிரி ஆர்டிசமாக வந்து என் ஒய்ஃப் வந்து அந்த குழந்தைய சொல்லும் போது அந்த வார்த்தையில ஞாபகம் வந்துச்சுன்னாரு. சபரிமலைக்கு 48 நாள் விரதம் இருக்காங்கல்ல, நீங்கள் நல்லா பாருங்க, அந்த 48 நாள் அவங்க லைஃப்ல வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ப்ளசண்ட்டாக இருப்பாங்க.
ஆமா.
இந்த இடத்துல சபரிமலை மாலை போட்டு மக்கள் இருக்காங்களோ அங்கே ஒரு மினிமம் ஒரு 1,00,000 கோழி ஆடாவது வெட்டாமல் இருக்காங்க.
ம்.
அப்போ அந்த 1,00,000 கோழி ஆடு உன்னால ஒரு 5 நாள் உயிரோட இருக்கும். அப்போ அதோட சந்தோஷமும் கர்மாவும் புண்ணியமும் உங்களுக்கு வரும். இது இவ்வளோதாங்க கான்செப்ட்.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இது ஐயன் முருகனுடைய வாக்கு. எங்கும் முருகன், எதிலும் முருகன், எல்லாவற்றிலும் முருகன். முருகன் யுகம் ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். எல்லா முருகன் கோவிலையும் கட்டுக்கடங்காத கூட்டங்கள். எல்லாரும் முருகா முருகா முருகான்னு சொல்லும்போது நமக்கே ஒரு பரவச நிலை தான் ஏற்படுது. முருகனை பத்தி நமக்காக எல்லா விஷயத்தையும் சொல்லி முருகனுடைய அருள்கள், முருகனுடைய லீலைகள், முருகன் யுகத்தோட துவக்கத்தை பத்தி நம்ம கூட பகிர்ந்துக்க வந்திருக்கிறாரு முருகன் பக்தர் ஜெயம் SK கோபி அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம். எல்லா புகழும் முருகனுக்கு.
எல்லா புகழும் முருகனுக்கு.
ஒரே டைம்ல சொல்றேன், நன்றி, சிறப்பு.
ஆமா, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் முருகன் யுகம் நம்ம கிட்டத்தட்ட பேச ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த ஒரு வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னா முருகனை பத்தி நிறைய விஷயங்கள் எல்லாருமே முருகனை தேட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப நீங்க அடுத்தது கர்மாவை பத்தி பேச ஆரம்பிச்சீங்க. எல்லாரும் கர்மாவை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. கர்மாவை எப்படி தீக்கிறது, கர்மாவை எப்படி கழிக்கிறது அப்படின்றத நோக்கி. இப்ப நீங்க அடுத்து எதை பத்தி பேச போறீங்க? நாங்க எதை பத்தி ஓடணும்?
எதை பற்றி ஓடணும்னு இல்லை, எனக்கே பெரிய ஆச்சரியம் என்னன்னா, நம்ம முருகர் பற்றி பேசும்போது ஸ்டார்டிங்கில் வந்து யதார்த்த எல்லாமே முருகர் செயல் தான்.
யாருமே பேசலை. இப்போ நம்ம தான் முருகர் பற்றி பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து எல்லாருமே முருகர் பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அதே முருகர் பக்தியில் வந்து நம்ம இன்னும் டீப்பாக உள்ளே போக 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 என்னோட மற்ற ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கம்மியாகி இதே முருகர் பற்றி பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் அப்படியே அது பார்ட் வந்து முருக பக்தர்களுக்கு சில விஷயங்கள் கர்மா மூலியமே எப்படி வர தடுக்கலான்னு சொல்லி நான் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் இப்போது யூடியூப் ரீல்ஸ் எதை திறந்தாலுமே எல்லாருமே முருகர் பற்றி பேசுகிறாங்க, எல்லாருமே கர்மாவை பற்றியும் பேசுகிறாங்க.
ம். ஆமா. முருக பக்தர்னு போட்டாலே உங்க நேம் தான் ஃபர்ஸ்ட் வருது.
அது முருகர் அருள். அது என்னன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ஜோதிடத்தையும் முருகனையும் சேர்த்து பேச ஆரம்பித்தாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு காலத்தில் வந்து தியானம் மூலயமா முருகர் உணர்த்தினது வந்து முருகர் யுகம் ஆரம்பம், இது அடுத்த ஒரு 14 வருஷம் முருகர் பற்றி தான் பேசுவாங்கன்னு நான் உங்கள் பேட்டியில் சொல்லியிருந்தேன்.
ம். ஆமா.
ஸோ அது உண்மைதான், அது வந்து முருகர் தான் நடத்துகிறாருன்றது கண் கூட இதில் பார்க்கலாம்.
அதுவும் சார் நீங்க எந்த கோவில் சொல்றீங்களோ அந்த கோவில்ல அவ்வளவு கூட்டம். சிறுவாபுரி பத்தி பேசி ஆமா.
எல்லாமே முருகர் இருந்தாங்க. இதில் அந்த நான்றது எங்கேயுமே கிடையாது. எனக்கே பெரிய ஆச்சரியம்னா திருச்செங்கோடு கோவில் பற்றி நம்ம லாஸ்ட்டு நேர்காணலில் சொல்லியிருந்தோம்.
ம்.
பெரிய அற்புதம் அது. இன்றைக்கி திருச்செங்கோடு கோயில் வந்து உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சு ஒரு அம்மா வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து இதுக்காகவே திருச்செங்கோடு வரன்றதுக்காகவே இந்தியா வந்து வந்து பார்த்துட்டு போனாங்க.
ம். ஆக்சுவலா வந்துட்டு நீங்க தியானம் பண்ணா எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கலான்ற மாதிரி சொன்னீங்க. தேர்ட் ஐ மெடிடேஷன் அது பண்ணுனேன். இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை வந்து நான் முன்கூட்டியே ப்ரெடிக்ட் பண்ணேன். மார்ச் 18ஆம் தேதி எனக்கு ஒரு வீடியோ நான் அமைச்சிருந்தீங்க. எலெக்ஷன் ரிசல்ட்டை வந்து முன்கூட்டியே நீங்க கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்ண மாதிரி அவுட் பண்ணிட்டீங்க. இது எப்படி சாத்தியம்? தியானம் பண்ணா இந்த மாதிரியான சக்திகள்லாம் கிடைக்குமா?
நிச்சயமாக கிடைக்குங்க. என்னென்னா நான் ஏன் உங்களுக்கு அந்த காணொலி அனுப்பிச்சேன்னா, ஏன்னா நீங்கள் முதல்ல உணர்ந்தால் தான் மக்கள் உணர முடியும்.
ம்.
என்றைக்குமே வந்து ஒரு விஷயத்தை ஒருத்தர் கண்டுபிடிக்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டு அவர் உணரணும், அவர் சுற்றி இருக்கிறவங்க யார் அந்த வெளி உலகத்துக்கு அதை கடத்தி கொண்டு போகணும் அவங்க உணரணும். அதனால தான் நான் வந்து அந்த காணொலியை வந்து போடவே கூடாதுன்னு இருந்தேன்.
ஆமா.
முருகர் எப்போ உத்தரவு கொடுக்குறாரோ அப்போ போடுவோம். ஏன்னா நம்ம அரசியல் விட்டு நான் முழுசாக வெளியே வந்துட்டேன். அரசியல் நம்மளுக்கு எந்த தொடர்பு இல்லை, முழுக்க முழுக்க ஆன்மீகம், சினிமா மூலியமாக முருகர் படம் ஒன்று எடுக்கணும், முருகரை பற்றி சினிமாவில் கொண்டு போகணுன்றதான் என்னோட ஆசை. அப்படின்றப்போ முதல் இமயமலை போயிட்டு வந்தேன்.
ம்.
ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருங்க, செப்டம்பர் 11ஆம் தேதி இமயமலைக்கு போயிட்டு வந்து ஒரு 2 வாரம் கழித்து என்னை அடையாறுலேருந்து ஒருத்தர் தொடர்பு கொண்டார். அவர் பேர் வந்து சிவசுப்ரமணியம்.
ம்.
அப்போ தான் முதல் பேட்டிகள்லாம் கொடுத்த சமயம், மார்ச்சில் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். அப்புறம் செப்டம்பர் போயிட்டு நீம் குரலி பாபா பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அந்த சிவசுப்ரமணியன் நான் தொடர்பு கொண்டார்.
ம்.
தொடர்பு கொண்டு என்ன சொன்னார்னா, அடையாறில் இருக்க நான் உங்களை பார்க்கணுன்னா என் நம்பர் எங்கே வாங்கினா, அவரோட அண்ணன் பையன் வந்து, அவர் ஆக்சுவலாக வந்து பிரம்மச்சாரி, அவரோட அண்ணன் பையன் வந்து சினிமாட்டோகிராஃபியில் வந்து அசிஸ்டண்ட்டாக இருக்கார் அப்படின்ட்டு சொல்லி அவர் மூலயமா நம்பரை வாங்கிட்டு என்னை தொடர்பு உங்களை பார்க்கணும், இறைவன் வந்து உங்களுக்கு ஒன்று கற்றுக் கொடுக்க சொல்லியிருக்காரு வாங்க அப்படின்னாரு.
ம்.
ஒரு 2-3 நாள் அடிச்சுட்டே இருக்கார். நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பத்மநாப சாமி கோயிலுக்கு போவேன் கம்பல்சரி, என்ன இருந்தாலும் சரி.
ம்.
இன்னைக்கு காலையில் தான் போக முடியல, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான் நீங்கள் ஷூட் எடுக்கிறீங்க, மதியானத்துக்கு மேலே போகலான்ட்டு. அப்போ சரி அன்னைக்கு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணி அடையாறில் பத்மநாப சாமி கோயில்ன்ட்டு சொல்லி அடையாறில் இருக்குது.
எங்க இருக்கு பத்மநாபன் கோவில்? ஓகே. ம்.
இங்கே சென்னையிலே வந்து பள்ளிகொண்ட பெருமாள் வந்து ரொம்ப பார்க்குறது விசேஷம்.
ஓகே.
பொதுவாகவே நீங்கள் இப்போ பள்ளிகொண்ட பெருமாள் வந்து எந்த ராசினர் பார்த்தாலும் ரொம்ப விசேஷம், அது அங்கே இருக்குது. என்னோட குருநாதர் ஜெயக்குமாரன் சொன்னார், நீ வாழ்நாள் ஃபுல்லாக சென்னையில் இருந்தேன்னா பத்மநாப சாமி கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்கன்னாரு.
அப்போ அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபிக்ஸ் பண்ணிட்டு அடையாறில் ஒரு காஃபி ஷாப்பில் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரேன். அது வரைக்கும் நான் அவர் சாருன்னு தான் கூப்பிட்றேன்.
ம்.
அவர் என்னை வாங்க போங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. ஏன்னா இந்த சம்பவத்துக்கும் அதுக்கப்புறம் நடக்க போகிற சம்பவத்துக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. அப்போ சரிங்க சார்னு சொல்லி சாமிலாம் பார்த்துட்டு அவர் சொன்ன ஒரு இடத்துக்கு போயிட்டேன். இங்கே பெசன்ட் நகரில் போனதுக்கப்புறம் வந்தார். ஆள் ரொம்ப எளிமையாக இருந்தார். நீங்கள் அவர்கிட்ட அவ்வளோ பெரிய விஷயம் இருக்கா, எப்படி சொல்கிறேன், ஆளை பார்த்து எடை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர்கிட்ட இப்படி ஒரு விஷயம் நான் அப்போ வரைக்கும் நான் உணரல.
ஆமா. ம்.
உங்களுக்கு வந்து தேடை மெடிடேஷன் சொல்லி கொடுங்க உத்தரவு வந்திருக்கு அப்படின்னாரு. தேடை மெடிடேஷன் நான் முன்னாடியே கேள்விப்பட்டிருக்கேன். விழிப்பு நிலைன்னு ஒன்று இருக்குது. சரி, நான் ஏதோ வந்து இதை ஒரு காசுக்காக சொல்லிக் கொடுக்குறாரு போல இருக்குன்னு சொல்லிட்டு உடனே ஐயா இதுக்கே தான் நான் ஃபீஸ் என்ன கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே என்னை பார்த்தாரு.
ம்.
மடையா அப்படின்னாரு.
ம். ம்.
எனக்கு ஒன்றுமே புரியல. மடையா, இது கடவுள் போட்ட பிச்சை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே திடீர்னு அவரோட ஒரு ஃபோனில் வந்து ஆக்சிஸ் பேங்க் அக்கௌண்ட்டை எனக்கு தெரியும், ஏன்னா என்ன ஆக்சிஸ் யூஸ் பண்ணுறதுனால எடுத்து காமிச்சா அதில் பாரு என்னோடய அக்கௌண்ட் பேலன்ஸ்ன்னாரு. அதில் ஒரு பெரிய தொகை இருக்குது. எனக்கு அதை பார்த்துட்டு ஷாக்கு.
ம்.
ஓகே, ஒரு பணத்துக்காக வரல. அப்புறம் நான் சார் சார்னு கூப்பிட்டோன்னு அதுக்கப்புறம் ஐயா மன்னிச்சிடுங்க, நானும் அற்பமான மனிதன், மனுஷன் மாதிரி செயல்படுறீங்க, சரி அதே மனித புத்தி தானே உனக்கு இருக்கும் அப்படின்னா. ஆமாங்க, எப்பயுமே மனிதன் வந்து தெய்வமே வந்தாலும் இது தெய்வம் தானே நினைப்பான்.
ம்.
அதான் மனிதன் குணம். இல்லைன்னா நம்ம எல்லாருமே ஞானி ஆகிடுவோமே.
ஆமா.
அப்புறம் இவர் சொன்னதை கேட்டு அப்புறம் அங்கேயே ஆசீர்வாதம் வாங்கிட்டு நான் என்ன பண்ணுங்க சொன்னேன், பௌர்ணமி அன்னைக்கு வாங்கினார்.
ம்.
அப்போ வந்து ஃபஸ்ட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல வந்து இதை நீ வந்து சுயநலமாக பயன்படுத்தக்கூடாது. அப்படி நீ பயன்படுத்துறதால தான் முதல்ல இந்த விஷயம் உனக்கு வந்திருக்காது.
ம்.
எனக்கு இந்த உனக்கு சொல்லிக் கொடுக்கணுன்ட்டு வருது, இது நீ கற்றுக்க போகிற, கண்டிப்பாக நீ சுயநலமாக பயன்படுத்த மாட்டேன், ஆனால் எப்படியுமே நீ பயன்படுத்த பொதுநலமாக தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பௌர்ணமி அன்னைக்கு வான்றார். ஒரு 8 ஸ்டேஜ் வந்து எனக்கு ஒரு மெடிடேஷன் சொல்லி கொடுக்குறாரு.
ம்.
என்னோட முகநூல் பக்கத்துலேயும் இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயும் நான் அடிக்கடி பீச்சில் போய் உட்காந்து பௌர்ணமி அன்னைக்கு தியானம் பதிவுகள் போடுவேன். நீங்கள் கூட கேட்டிருக்கீங்க ஏன் போகிறீங்கன்னா, அது அவரோட கைடு அப்படி தான்.
ம்.
முதல் பௌர்ணமி தான் அவர் சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஒரு 4-5 பௌர்ணமி வந்து நான் மட்டும் போய் அவர் சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணேன். இது அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து வந்து அதுக்கப்புறம் 2024 வந்துருச்சு. ஆனால் யாருக்குமே இதை நான் சொல்ல எந்த பேட்டிலையுமே இதை ரிவீல் பண்ணவே இல்லை.
ம்.
அவர் என்ன சொன்னார்னா, பொதுநலமாக தான் நான் பயன்படுத்தணும்னு சொன்னார். என்றைக்குமே சுயநலமாக பயன்படுத்தக்கூடாதுல்ல.
ஆமா.
அப்போது எனக்கு வந்து ஒரு 4வது ஸ்டேஜ் 5வது ஸ்டேஜ் ஆரம்பிக்கும் போதே வந்து சில விஷயங்களை உணர முடியுது. இப்போ என்ன இந்த பேட்டி பார்க்குறவங்கள என்னை நேராக சந்திச்சிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
ம்.
என்னென்னா இப்போ ஒரு சில பேரை பார்த்த உடனே அவங்க என்ன ராசி என்ன கிழமை பிறந்தாங்க நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
இப்போ ரீசெண்டாக சுவாமி மலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கூட ஒரு அம்மா வந்து அவங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் விட்டு வந்திருக்காங்க போல இருக்கு, நான் வந்திருக்கேன்னு சொல்லி பார்க்குறத அவங்க கிட்ட நான் கேட்டது, அம்மா உங்கள் பையன் எங்கே இருக்கான், உடம்பு முடியாமல் இருக்கானான்னு கேட்டோன்னு அந்த அம்மா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி நம்மளுக்கு வருதுன்னா இந்த தியானம் தான்.
ஓ!
ஸோ இந்த தியானம் நீங்கள் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும்போது அதில் கிரியா யோகான்னு ஒரு தியானம் இருக்குது, ஆழ்நிலை தியானம் இருக்குது, விழிப்பு நிலை தியானம் இருக்குது. தேடை மெடிடேஷன்றது வந்து இன்னும் எக்ஸ்ட்ரீம். இது ஏன் அவர் எனக்கு சொல்லிக் கொடு, அவர் பேர் வந்து சிவசுப்ரமணியம், சரிங்களா.
ம்.
அப்போது ஒரு 4-5 ஸ்டேஜ் முடிஞ்சதுக்கப்புறமா எனக்கு நிறைய உணர்றேன். நான் ஒரு 2-3 பேட்டியில் கூட சொல்லியிருப்பேன் பாருங்க. இப்போலாம் வந்து இந்த ஒரு படத்தில் விவேக் வந்து எல்லாரையும் பார்த்தோன்னே மனசில் வந்து சொல்லுவார்ல, அந்த மாதிரி ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாமே வந்து நம்ம நினைக்கிறது நடக்குது, இல்லை நடக்க போகிறது நம்மளுக்கு நினைப்பாக வருது.
ஆமா. ம்.
அதில் நல்லது நினைச்சாலும் நடக்குது, கெட்டது நினைச்சாலும் நடக்குது. அதில் ஒரு உதாரணம் என்னென்னா, ஜோதிடர் முருகேசன் ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அவரை பார்க்கறதுக்கு போகிறேன் விருகம்பாக்கம். போயிட்டு அவர் வரத்துக்கு லேட்டாகவும் ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணோடனே எப்பவுமே எடுக்காதவர். ஆனால் அவருக்கு அன்றைக்கி பார்க்கணுன்னு உத்தரவு தியானத்தில் வந்துருச்சு. ஆனால் அங்கே வந்து போனோடனே சொல்கிறாங்க, இல்லைங்க அவர் இன்னைக்கு வரமாட்டாருன்றாங்க. ஆனால் பார்க்கணுன்னு உத்தரவு வந்துச்சு அப்படின்னா அப்புறம் யதார்த்தமாக இது வரைக்கும் ஒரு 50-60 வாட்டி அவருக்கு நான் ஃபோன் பண்ணி எடுக்கவே மாட்டார். அன்றைக்கி யதார்த்தமாக சும்மா அடிச்சு பார்ப்போமே, அடித்தா ஐயா சாப்பிட வந்திருக்கேன் இருங்க வந்துடுறேன்னாரு. காரில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், எதிரில் ஒரு டெத்து வருது. அந்த டெத்தில் வந்து நாட்டு வெடிக்கை வந்து வெடிச்சிட்டு வராங்க. நான் அதை பார்த்துக்கிட்டே இருக்கேன். பொதுவாக வந்து அந்த சாவை பார்த்தா அபச சொன்னவங்களா அப்படிலாம் கிடையாது.
ம்.
அதை பார்க்கறது வந்து அவ்வளோ பெரிய மன திடத்தை கொடுக்கும். அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். அப்போ நாட்டு வெடி வெடிக்கும் போது இந்த வெடியை வந்து நம்ம கார்கிட்ட வைக்க போகிறான், வெடிக்க போகுது சொல்லணும் நம்ம டிரைவர்கிட்ட கூப்பிட்டு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருக்கும்போது அவன் வெடிக்காமல் போயிட்டான்.
ம்.
சரிப்பா பரவாயில்லப்பா வெடிக்கலப்பா அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் தூரம் போயிட்டு ஒரு ராக்கெட் வெடிக்கிறான், நாட்டு வெடிக்கிற ராக்கெட்.
ம்.
மேலே போக வேண்டிய ராக்கெட் சருன்னு வந்து என் கார் கீழே வந்து வெடிச்சுதுங்க.
ம்.
அப்போ தான் வந்து நம்ம நினைக்கிறது வந்து அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. அதனால் இனிமேல் மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் நெகட்டிவாக நினைக்காம, எதுவுமே நினைக்காம மனதை வந்து சமநிலையோடு வச்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு 4-5 வாட்டி ஒரு ஒரு வண்டியில் போயிட்டு இருக்கும்போது கூட ஒரு ஒரு வாகன விபத்து ஏற்பட போகுதுன்னு என் டிரைவர்கிட்ட சொல்கிறேன், அம்மா பொறுமையாக போங்க, ரொம்ப இது பண்ணி போகாதுங்க, அந்த வண்டி வந்து ஏதோ தப்பாக காட்டுதுன்னு. அப்புறம் கரெக்டாக எங்கள்லேருந்து ஒரு 600-700 மீட்டரில் அந்த வந்து விபத்துக்குள்ளாச்சு. நான் முன்னாடியே சொன்னனால ஒரு ஆஃப் பண்ண இந்த மாதிரி தொடர்ந்து சம்பவங்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு.
ஓகே. ம்.
சரி, நான் அவர் அன்றைக்கி சொன்ன மாதிரி நம்மளும் அற்பமான புத்தி தானே, மனிதன் தானே, இன்னும் நம்ம அந்த நிலைக்கெல்லாம் போகிறதுலாம் வந்து ரொம்ப கஷ்டம்.
ம்.
அதில் ஏதோ ஒரு நம்ம பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கிறதுனால இந்த ஐயா இந்த விஷயத்த சொல்லி கொடுக்குறாரு. அப்போது 2024 பிறந்ததுக்கப்புறம் மார்ச் மாதம் 18ஆம் தேதி நான் ஒன்று சிவன் கோயிலில் தியானம் பண்ணுவேன், இல்லை முருகர் கோயிலில் தியானம் பண்ணுவேன். அப்போ முருகர் கோயிலில் நிறைய பக்தர்கள் வரனால இப்போ அங்கே இருக்கு போயிட்டு சாமி மட்டும் பார்த்துட்டு வந்துடுறது.
ம்.
அப்போ சிவன் கோயிலில் கொஞ்சம் நேரம் இருக்கும்போது மார்ச் 18ஆம் தேதி கரெக்டாக 8 மணிக்கு நான் வந்து தேடை மெடிடேஷனில் அங்கே ஒரு பசுமடம் இருக்குது. அந்த பசுமடம் பக்கத்தில் போய் நான் உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு எனக்கு என்ன ஆசைன்னா, சரி பாபா படத்தில் வந்து ரஜினி சோதிச்சு பார்ப்பார்ல 6 மந்திரம், சரி உண்மையிலே இது மந்திரம் தானேன்ற மாதிரி எனக்கு ஒரு என்னென்னா, நம்ம இது ஏதாவது ஒன்று பண்ணி பார்க்கணும், நம்ம கரெக்டாக கற்றுக்கிட்டு இருக்குமா இல்லையான்னு. ஏன்னா அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நானாக உன்னை கூப்பிட்ற வரைக்கும் என்னை கூப்பிடக்கூடாதுன்ட்டார். அவர் நம்பர் இருக்குது, நானாக உனக்கு எந்த சமயத்தில் வரணும் இன்ஸ்ட்ரக்ஷன் வரும் அப்போ நான் கூப்பிடுவேன்னாரு.
ம்.
அவர் டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. பட் நான் போடுற ஸ்டேட்டஸ்லாம் அவர் பார்ப்பார், அவரோட ஸ்டேட்டஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணேன்னா, 8 மணிக்கு தேர்ட் மெடிடேஷனில் சரி ஓகே, இப்போ தமிழ்நாடே எதிர்பார்த்துருக்கிறது பரபரப்பான அரசியல் தான்.
ஆமா. ம்.
நான் பாருங்கள் அரசியல் விட்டு வெளில வந்தாலும் என் மனசு ஏதோ ஒரு ஊரத்தில் வந்து அரசியல் ஆசை இருக்குது பாருங்க.
ம்.
அப்போது சரி இது என்ன அரசியல் முடிவு வரும் நம்ம தேர்ட் மெடிடேஷனில் கேட்போம் அப்படின்னு சொல்லி பண்ணுறேன். அது மினிமம் ஒரு 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், எக்ஸ்ட்ரீம் 3.5 மணி நேரம்லாம் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பீச்சில் நான் கடற்கரையில் உட்காரும் போதெல்லாம் வந்து 3.5 மணி நேரம்லாம் பண்ணியிருக்கேன்.
ம்.
அதில் வந்த ஒரு உத்தரவை தான் திருச்செந்தூருக்கு பௌர்ணமிக்கு போக சொல்லி பக்தர்கிட்ட சொல்லணும்னு சொல்லி வந்த உத்தரவு.
ஓகே.
இன்றைக்கி லட்சக்கணக்கான மக்கள் போகிறாங்க.
ம்.
எனக்கே பெரிய ஆச்சரியம்.
ம்.
பீச்சில் நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட சொன்னீங்க, பீச்சில் வந்து கடல் மணலே தெரியல, ஒரே மனிதர் தலையாக இருக்கேன்ட்டு.
ஆமா.
அப்படியே ஒரு ஒரு உத்தரவாதத்தில் அப்போ நான் வந்து என்ன பண்ணலாம், சரி இந்த தமிழக அரசியல் தேர்தல் முடிவு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கலான்னு சொல்லி கேட்குறேன். எனக்கு அப்போ ஒரு நிறைய காட்சி படலமாக வந்துச்சு. அதை வந்து ஒரு 9:15க்கு நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன்.
ம்.
ஏன்னா நான் ஆதாரம்னு ஒன்று வேணும்ல. இதை வந்து நான் அரசியலுக்காக இதை சொல்லலை, தியானத்தோட சக்தி என்ன, நீங்கள் தியானம் வந்து எந்த அளவுக்கு உங்களை இறைவன்கிட்ட கொண்டு போவோன்றதை மக்கள்கிட்ட உணர்த்தணும்.
ஆமா. ம்.
இப்போ எப்படி நம்ம முருகர் பற்றி பேசுகிறோம், எல்லாரும் முருகரை பற்றி பேசுனாங்களா? இப்போ கர்மா பற்றி பேசுகிறோம், எல்லாரும் கர்மா பற்றி பேசுனாங்களா? இப்போ அடுத்து தியானத்தை பற்றி பேசுவாங்க. என்னோட ஆசை என்ன, இந்த முருக பக்தியில் இந்த தியானத்தை கொண்டு போகணும். முருகனை எளிதாக அடையிற வழி தியானம்.
ம்.
அந்த தியானம்ல எந்த வகையான நுட்பமாக நீங்கள் போனீங்கன்னா இன்னும் முருகன் உங்ககிட்ட பேசுவார். இப்போ என்கிட்ட நிறைய பேர் சொல்கிறாங்களே, நீங்களே சொல்லுவீங்க, உங்ககிட்ட மட்டும் தான் முருகர் பேசுகிற, என்கிட்ட பேச, எல்லார்ட்டையும் முருகர் பேச வைக்கணும். அந்த முருகர் சக்தியை கொண்டு போகணுன்ட்டு இந்த விஷயத்த சொல்கிறேன். தியானத்துக்கு எவ்வளோ பெரிய சக்தி இருக்குன்ட்டு. அப்போ வந்த இதை வந்து நான் வீடியோவை எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்தீங்க.
ஆமா.
சரி, மார்ச் 18 கடந்துருச்சு, சேவ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஜூன் 4ஆம் தேதி தேர்தல்.
ம்.
தேர்தல் வந்து காலை ரொம்ப ஆர்வமாக உட்காந்துருக்கேன். அன்றைக்கி ஃபுல் டே ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு நம்ம தியானத்துக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்குது பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எனக்கு வந்த மாதிரியே தான் மேக்ஸிமம் 90% நடந்துக்கிட்டே இருக்கு. கடைசியில் ஒரு 10% வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட கட்சி வந்து ஒரு சீட்டு இருக்காங்கன்னு காட்டும் போது நம்ம தியானத்தில் அப்படி வரலையே. நான் என்ன வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கல, நீங்களே அதை பார்த்துருக்கீங்க, நீங்கள் தான் சாட்சி.
ம். ஆமா. ம். ம். ம்.
ஸ்க்ரீன்ஷாட்டோட அமைச்சிருக்கேன் எந்த தேதி எடுத்ததோட.
ஆமா. ஆமா.
இது எப்படி நடக்கும் வந்து 3 மணிக்கு மேலே அப்படியே மாறிடுச்சு.
ம்.
கடைசியில் என்ன தியானத்தில் வந்ததோ, யார் ஜெயிப்பாங்க யார் ஜெயிக்க மாட்டான்னு வந்ததோ அதே தான் ரிசல்ட்டு முடிவாக வந்துச்சு. அது வந்து ஒரு பெரிய ஆச்சரியம்.
கண்டிப்பா.
பட் அது இப்போ அந்த காணொலி போட மாட்டேன். முருகர் உத்தரவு கொடுத்தா எதிர்காலத்தில் வேணால் போடுவேன் அந்த மாதிரி.
அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சது அந்த காணொலியை பாக்குறதுக்கு.
ஆமாம், அது மாதிரி ஒரு 2 விஷயம், நான் ஒரு 3 விஷயம் எடுத்து வச்சுருக்கேன்.
பார்க்க போனீங்க, நீங்க சொல்லும்போது தியானம் பத்தி கேட்கும்போது ரொம்ப ஆசையாவும் ஆவலாவும் இருக்கு, ரொம்ப ஆர்வமாவும் இருக்கு கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாவே தியானம் பண்ணணும் அப்படின்னா குருநாதரை நோக்கி தான் ஓடணுமா சார், இல்ல நம்மளே உட்கார்ந்து பண்ணலாமா?
கிடையாதுங்க தியானத்துக்கு வந்து இப்போது நான் வந்து குருநாதரை தேடி போகல.
ம்.
எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 குருநாதர் இருக்காங்க. நாளைக்கு ஒரு சின்ன குழந்தை எனக்கு ஒரு விஷயம் சொன்னா அவரும் எனக்கு குருநாதர் தான். அந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. அப்போது இந்த எப்படி தேடை மெடிடேஷனுக்கு வந்து ஒரு ஐயா வந்து சிவசுப்ர அவரோட அனுமதி வாங்கிட்டு அதை நான் சொல்கிறேனே. நான் கேட்டேன் சொல்லுங்கன்னாரு. இல்லைங்க, நீங்கள் இப்போ எனக்கு கற்றுக் கொடுத்தா நான் யாரும் கற்றுக் கொடுக்க போகிறதும் கிடையாது.
ம்.
அவர் எனக்கு சொன்னார், யாருக்கு உனக்கு சொல்லுன்னு எதிர்காலத்தில் ஒருத்தர் சொல்லிக் கொடுன்னார். ஆனால் தியானத்தோட சக்தி என்ன, வள்ளலார் இதான் சொன்னார். ஆள் மனதில் உள்ள ஒளியை நீ பார்த்து நான் இறைவன் பார்த்ததுக்கு சமம்னார்.
ம்.
அப்போது தியானம் பண்ணுறதுக்கு குருநாதர்லாம் வேண்டாங்க. தியானம் பண்ணுறதுக்கு பேசிக்கான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? நீங்கள் ஒரு இடத்துல அமைதியான ஒரு இடத்துல கண்ணு மூடி உட்காந்துட்டீங்கன்னு வச்சிங்களேன், முதல்ல உங்கள் மனசு என்ன பண்ணும் தெரியுங்களா? இந்த உலகத்திலே மிக கேவலமான விஷயங்கள் இருக்கு பாருங்க, அதை நினைக்க வைக்கும்.
ம்.
அது எந்த வகையில் வேணாலும் நினைக்க வைக்கும்.
ஆமா.
மிக மிக நம்ம நினச்சாச்சு அப்படின்னு அருவருப்பாக இருக்க விஷயம் தான் முதல்ல நம்ம மைண்டை வந்து அங்கே கொண்டு போவோம். அவ்வளோ கேவலமான விஷயம் நினைக்கும், தப்பான எண்ணத்தை கொண்டு வரைக்கும், தவறான பாலியல் ரீதியான எண்ணத்தை கொண்டு வரைக்கும், இல்லை மோசமான எண்ணத்தை கொண்டு வரைக்கும், இல்லை கொலை பண்ணுற மாதிரி, இல்லை யாராவது தலையை நீங்கள் அறுக்கிற மாதிரி, என்னென்ன எண்ணமோ அதை அப்படியே விரிஞ்சு பெருசாக கொண்டு போகிறோம். நீங்கள் அதில் தான் ஒரு கட்டத்தில் ச்சே ஐயோ அப்படின்னு சொல்லி கண்ணை திறந்துறீங்க. நீங்கள் அந்த எண்ணத்தை அப்படியே ஓட விடணும்.
அதுதான் தியானத்துக்கு அடிப்படை முதல் படியாக தான். நீங்கள் அந்த எண்ணத்தை ஓட விட்டீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு 4-5 நாள் அந்த எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். கண்ணை திறக்கவே கூடாது. நீங்கள் என்ன ஆனாலும் கண்ணை திறக்கக்கூடாது. நீங்கள் உட்காரும் போது கண்ணை திறக்கக்கூடாதுன்னு தான் உட்காருங்க. உங்கள் மனசு எங்கெங்கேயோ போய் ரொம்ப மோசமான நீங்கள் சாகிற மாதிரி வரும். ஸோ நீங்கள் வந்து உங்களை யாரோ கண்டந்துணமாக வெட்டி போடுற மாதிரி வரும், இல்லை நீங்கள் ஏதோ முருகன் உங்களை சாப்பிட்ற மாதிரி வரும், மோசமான எண்ணங்கள் வரும். இப்படியே நீங்கள் ஒரு 4-5 நாள் கடந்து வந்துட்டீங்கன்னு அப்புறம் ஒரு 7வது நாள் இல்லை 8வது நாள் வந்து உங்கள் மனசு வந்து கொஞ்சம் அப்படியே சாந்தமாகும். கரெக்டாக 9 நாள், நான் சொல்ல இந்த நல்ல கர்மான்றது 9, கெட்ட கர்மான்றது 8, இந்த நம்பர் தான். நீங்கள் 9 பெருக்கினாலும் 8 பெருக்கினாலும் மைனஸ் ஆகும், ஒன்று அதிகமாகும். அப்போது அந்த 9 நாள் உங்கள் மனசு கொஞ்சம் கொஞ்சம் நார்மலாக வச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வேறு எதுவுமே பண்ணணும். 1 மணி நேரம் தினமும் எதை வேணாலும் நினைங்க, நல்லது நினைங்க, கெட்டது. கண்ணை மூடி உட்காந்ததுக்கப்புறம் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்ற இந்த யூனிவர்ஸு உங்களுக்கு உணர்த்த ஆரம்பிக்கும். நீங்கள் செய்ய போகிற விஷயங்கள் செய்யலாமா வேண்டாமான்ட்டு.
ஓகே.
அப்போ அதில் நீங்கள் murugan மந்திரத்தை நீங்கள் சொல்லி முருகரோட நீங்கள் பக்தியில் ரொம்ப ஈடுபடும் போது உங்களுக்கு முருக சக்தி ஈஸியாக வேலை செய்யும். இப்போது
ஆக்சுவலி இல்லை, உண்மையிலே இது யாருமே சொல்லாத ஒரு விஷயம் தான். கண்ணை மூடி மனசை ஒருநிலைப்படுத்துங்க அப்படின்னு.
ஒரு நிலையெல்லாம் படுத்த வேண்டாங்கம்மா, நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். நீங்கள் அதுதான் இப்போது ஒரு வீடியோவில் வந்து சொல்லி, இப்போ நீங்கள் குரங்கு பற்றி நினைக்காதீங்கன்னா உடனே உங்கள் மனசு குரங்கு பற்றி நினைக்கும்ல.
ஆமா.
நீங்கள் எதுவுமே பண்ணாமல் கண்ண மூடி உட்காந்துருங்க. நான் தான் சொல்கிறேன், மிக கேவலமான நினைப்பெல்லாம் உங்களை வர வைக்கும். அந்த நினப்பு வந்திருந்தா நீங்கள் கண்ணை திறந்தீங்க, அப்படி தரக்கூடாது. என்ன வேணாலும் நடக்கட்டும், என்ன வேணாலும் நடக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நீங்கள் அந்த மாதிரி இருந்துட்டீங்கன்னா போதும். 5 நிமிஷம் 10 நிமிஷமாகும், 10 நிமிஷம் 20 நிமிஷம் 1 மணி நேரம் ஆகும். இப்போ நான் நிறைய பேர் என்னை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் 40 நாள் விரதம் இருந்தேன், இன்றைக்கி நான் வந்து முடிக்கிறேன், இன்றைக்கி 48 நாளும் சொல்லுவாங்க. இந்த ஏன் இந்த விரதம், இதை கூட வந்து ஒருத்தர் கூட வந்து விமர்சனமாக சொல்லியிருந்தார், எனக்கு ஒருத்தர் காணொலி பண்ணார். நான் ஃபஸ்ட்டு சொன்னதான், இந்த உலகத்தில் நம்ம யாரையுமே ஜட்ஜ்மெண்ட் பண்ணவே கூடாது. கவிதா எப்படின்னு என்கிட்ட கேட்டாங்கன்னா தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ரமேஷ் எப்படி சுரேஷ் எப்படின்னு கேட்டால் தெரியாதுன்னு சொல்லுவோம். இல்லை நீங்கள் வந்து இப்படி தான், ஏன்னா இது ஒரு உண்மை சம்பவமே இருக்குது. ஈரம்னு ஒரு படம் பார்த்தீங்கல்ல, நான் கர்மா ரிசர்ச்சில் வந்து எனக்கே வந்து பெரிய ஆச்சரியம்.
ஆமா ஆமா.
என்னன்னா நம்ம ஒரு சாதாரண ஒரு, நான் 9th file, 9த்துக்கு மேலே நான் படிக்கல, 9வது ஃபைலான ஒருத்தனுக்கு இவ்வளோ பெரிய விஷயத்தை கற்றுக் கொடுத்து, ஒருத்தன் அந்த ஊர்லேருந்து ஒரு ஆராய்ச்சியாளர் பேசுகிறாரு, இந்த இடத்துலேருந்து ஒரு ஞானி பேசுகிறாரு, எப்படி இப்படி சாத்தியம் சாத்தியம்னு யோசிச்சுட்டா இருக்கும்போது நம்ம கர்மால ஏதோ ஒரு நம்ம முன்னோர்கள் ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்காங்க, அதோட தொடர்ச்சி. ஏன்னா நான் கர்மா அவ்வளோ டீப்பாக போய் பார்த்தேன். ஒருத்தங்களை வந்து நம்ம எல்லாருமே அனுபவிக்க துன்பம் வந்து அவங்களால தாங்க, வேறு யாராலையுமே கிடையாதுங்க. ஒரு அம்மா 42 வயசு, கல்யாணம் ஆகலை, இப்போ வரைக்கும் கல்யாணம் ஆகலை அவங்களுக்கு. அவங்க வந்து ஒரு விஷயத்தை என்கிட்ட பார்த்து கேட்குறாங்க. நான் அவங்கக்கிட்ட சொல்கிறேன், அவங்களோட கர்மம் அவ்வளோ மோசமாக இருக்குன்னு. முதல்ல எடுத்துன்னு அவங்க அப்பா என்ன தொழில் பண்ணுறது தான் கேட்டேன். அவங்க அப்பா பண்ணுற தொழிலை யார்கிட்ட சொன்னாலும் ஆமாம், ஓ இப்படி தொழில் பண்ணால் அப்படி நடக்க தான் சரின்னு ஈஸியாக சொல்லிடுவாங்க. பட் ஆனால் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு. சரி, அதில் கூட இந்த பொண்ணுக்கு பாதிப்பு இல்லை, இந்த பொண்ணு இவங்க வெல் செட்டில்டாக இருக்காங்க, ரொம்ப பெருசாக அவங்களே சொல்கிறாங்க நான் ஒரு பெரிய தொகை வந்து சம்பாதிக்கிறேன்னு சொல்லி. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இல்லைங்க ஓரளவுக்கு நான் சொன்னல யாரு கர்மாவும் மாற்றக்கூடாது. இன்னைக்கு காலையில் கூட ஒரு அம்மா வந்து சார் அவங்க கல்யாண நாளைக்கு வந்து இந்த தெய்வ குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க, நான் இந்த வந்து உங்கள் நம்பரை வந்து நான் வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்து யார்கிட்டயே கொடுத்து பண்ண சொல்லிட்டு போனால் வேண்டாங்கம்மா, எதுக்கு அவங்க தலைவிதியை ஏன் மாற்றுறீங்க, அவங்க அதை அனுபவிக்கணும் அனுபவிக்கணும் தான், தலைவிதியை மாற்றாதீங்க. உங்களுக்கு நீங்கள் அவங்கள பண்ணணும் அவங்களா வந்து பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது அப்போ இந்த அம்மாவுக்கு மட்டும் நான் சொல்கிறேன், எனக்கு என்ன ஒரு கரிசனைன்னா, ஒருத்தருக்கு 42 வயசுன்னு கல்யாணம் ஆகல, அவங்க அம்மா ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, பொண்ணு கல்யாணத்தை பார்த்துன்றப்போ ஒரு சின்ன ஒரு இரக்கம் வரும்ல. அப்போ நான் சொல்கிறேம்மா இந்த மாதிரி இந்த குழந்தைங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. சரிங்க பண்ணுறேங்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அவங்க எவ்வளோ பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்களோட மாதம் வந்து சம்பளம் வந்து ஒரு 90,000 1 லட்ச ரூபா எவ்வளோ சொன்னாங்க.
இல்லை, ஒரு 5 லட்சத்துக்கு பண்ணியிருப்பாங்களா?
101 ரூபா பண்ணாங்க. அங்கே தான் இந்த எண்ணம் தான் அவங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்குது.
என்னங்க
இது அவங்க குத்தி காட்டணும்னு சொன்னல எண்ணம், அந்த எண்ணம் தான் எல்லாத்தையும் கொடுக்குது, எல்லாத்தையும் கெடுக்குது, எல்லாத்தையும் தடுக்குது, எல்லாத்தையும் தர்றதும் எண்ணம் தான்.
என்ன? ஓகே.
ஸோ காசுனே கிடையாதுங்க.
காசு எவ்வளோ இருந்தாலும் கொடுக்க மனசு இல்லை. ம்
நீங்கள் எனக்கு ஒருத்தர் சொன்னார், சார் பழைய கர்மாலாம் விட்டுருங்க சார், புது கர்மா எனக்கு வரக்கூடாதுன்னா என்ன பண்ணுன்னாரு. அது ஒரே ஒரு வழி இருக்குது.
ம்
நான் இந்த பேட்டி மூலமா எல்லாருக்கும் சொல்கிறேன்.
ம்
நீங்கள் போன ஜென்மத்தோட தொடர்பியல் ஊழ்வினை தான் இந்த பிறப்பு. இந்த பிறப்பில் நீங்கள் நகை, பணம், சொத்து, இடம், இந்த பொண்ணு, இந்த 5 நாளை தான் வந்து மனிதன் துன்பப்படுவானே.
ம்
இந்த 5 தாண்டி வேறு துன்பமே வராது, சரிங்களா? ஆறாவது ஒன்று இருக்குது, நோய் கர்மா. அது வந்து ரொம்ப ரொம்ப மோசமானவங்களுக்கு தான் வரும். அதுலேயும் ஒரு சில உதாரணம் நான் இந்த பேட்டி முடியும் போது சொல்கிறேன்.
ம்
அப்போது நீங்கள் புதிய கர்மா சேரக்கூடாதுன்னு ஒன்று தான். அது என்னென்னா, உங்களோட எதிரி நீங்கள் சாகணும்னு சொல்லி உங்களுக்கு சாப்பாட்டில் விஷம் கலந்துட்டாரு. அந்த சாப்பாட்டில் விஷம் கலந்ததை உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அவர் எடுத்து வந்து உங்கள்கிட்ட சாப்பிடக்கூடாதுன்றார். நீங்கள் அப்போ என்ன பண்ணணும் தெரியுங்களா? பெருந்தன்மையை அவனை மன்னிச்சுட்டு சரி சாப்பிட்றன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சுனால், இயற்கையாகவே, நான் சொன்னதுக்காகலாம் கிடையாது, அந்த இயற்கையான மன்னிக்கிற பெருந்தன்மையான குணம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா உண்மையிலே இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுன்னா, ஒன்று அந்த விஷத்தை முறிக்கிற அளவுக்கு உங்களுக்கு சக்தியை கொடுக்கும். இல்லை நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு டாக்டர் உங்களை காப்பாற்ற ரெடியாக இருப்பான். இல்லை ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும் உங்கள் உயிர் போகாமல் இயற்கை காப்பாற்றும். இந்த எண்ணம் வந்துச்சுனாலும் நீங்கள் யாரையுமே சபிக்க மாட்டீங்க, யாரையுமே பழிக்க மாட்டீங்க, யாருக்கிட்டையுமே சண்டை போட மாட்டீங்க. இது ஒன்று தான் ஒரே வழி.
ம்
அப்படி இருக்கும்போது இந்த அம்மாவோட எண்ணம் தான் சொல்லி அதுக்கப்புறம் விட்டேன். இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு. ஈரம்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி ஒரு உண்மை சம்பவம்.
ஆமாம். ம்
நான் இந்த கர்மாவெல்லாம் பற்றி கண்டுபிடிச்சி பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் சில விஷயங்கள்லாம் சொன்னப்புறம் ஒரு அம்மா தொடர்பு கொண்டு அந்த ஈரம் படத்தோட தன்னை ஒப்பிட்டு சொன்னாங்க. கரெக்டாக பாருங்க, எந்த அளவுக்கு பிரபஞ்சம் பாருங்க. அதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் ஈரம் டைரக்டர் நான் வேற ஒரு விஷயமா பேசுகிறேன். சங்கர் சார் பொண்ணு கல்யாணமா பத்திரிக்கை வைக்கிறதுக்காக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே பேசுறாங்க.
ம்
அவரோட சப்தம் வந்து காமிச்சார். அவர் பஞ்சபூதத்தை வச்சு படம் பண்ணுறார்.
ஓகே.
முதல்ல தண்ணியில் வச்சு பண்ணாருங்களா, இப்போ காற்றுல வச்சு பண்ணுறாரு, அடுத்து நெருப்பில் வச்சு பண்ணுறாரு. அதோட ட்ரெய்லர் காமிச்சு நான் ரொம்ப சூப்பராக இருக்குது சார் பாராட்டிட்டு இருந்தேன். அப்போ இதோட தொடர்பியெல்லாம் வந்து அந்த அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொன்னது உண்மைங்க சார், என்னன்னு நான் கேட்டேன். இந்த ஈரம் படத்தில் வருங்களேங்க சார், அந்த மாதிரி நான் வந்து ஒரு எங்களோட அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஒரு பொண்ணை பற்றி தப்பாக சொல்லிட்டேங்க சார்.
ம்
அதனால் அந்த பொண்ணு வந்து ரொம்ப மோசமாகி மனநிலை பாதிக்கப்பட்டாயிடுச்சு சார். நான் விளையாட்டாக தான் சொன்னேன். இப்போ இந்த புறம் பேசுவாங்கல்ல, புரளி பேசுகிறாங்கல்ல, இவன் அவன் வச்சிருக்கான் அவனை இவன் வச்சிருக்கான், அவங்களுக்கு உண்மை என்னன்னே தெரியாமல் சும்மா போகிற போக்கில் சொல்லிட்டு போவாங்கல்ல, அப்படி ஒரு சொன்ன லேடிக்கு அவங்க பொண்ணு கல்யாணம் ஆகி அந்த பொண்ணு என்ன சமமான மனநிலை பாதிக்கப்பட்டுச்சோ அதே சமமான நிலையில இந்த பொண்ணு மனநிலை பாதிக்கப்பட்டு அவங்க வீட்டில் இருக்காங்க.
ஆமாம். ஆ ஆ
ஸோ அவங்க சொன்னது தவறுன்றதை உணர்ந்துட்டாங்க.
ம்
பட் ஆனால் அதனால் பாதிக்கப்பட்டு அந்த பொண்ணு எவ்வளோ மோசமாக இருக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ அந்த ஒரு குழந்தை விஷயத்தில் கூட பாருங்கள், எத்தனை பேர் வந்து திட்டினாங்க அந்த அம்மாவை.
ம்
ஒரு அம்மா வந்து தொங்கினோடனே அது என்ன காரணம் யாருக்கும் தெரியாது. அதனால தான் ஜட்ஜ்மெண்ட் நீங்கள் பண்ணவே கூடாது. ஒரு விஷயத்த நேரடியாக நீங்கள் பாதிக்கப்படாமல் நேரடியாக உங்களுக்கு தெரியாமல் ஜட்ஜ்மெண்ட் பண்ணவே கூடாது. இதில் இந்த அம்மா எவன்லாம் திட்டினானோ அந்த அம்மா சூசைடு காரணமாயிடுவான், ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தொடர்பு வரும். அதே மாதிரி இன்னொரு சம்பவம், நேற்று காலையில் வடபழனி கோவிலில் என்ன ஒருத்தர் வந்து தேம்பி தேம்பி அழுகுறாரு, காலை பிடிக்க வர்றாரு. நான் சொன்னேன், கோயிலெலாம் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க, யார் காலையும் யாரும் விழலாம் கூடாது, எதுக்காக அழுகுறீங்கன்னு அவர் சொல்கிறாரு. சார் நீங்கள் கர்மா பற்றி பேச ஆரம்பிச்சுன்னா ரொம்ப உங்களோட வீடியோ பார்த்துருக்கேன். என்னோட அம்மா ரொம்ப வயசாகி முடியாதப்போ, ரொம்ப வயசாகி பெட்லேயே வந்து பாத்ரூம்லாம் போகிற கண்டிஷன் வந்தப்போ நான் ஒரு நாள் ஒரு 2-3 நாள் நினச்சிருக்கேன், எப்படா எங்கள் அம்மா சாக போகிறாங்க, சே இப்படி இருந்துட்டு நம்ம சாவடிக்கிறாங்களேன்ட்டு. எனக்கு ஒரு குழந்தை பிறந்து அதே மாதிரி ஆர்டிசமாக வந்து என் ஒய்ஃப் வந்து அந்த குழந்தைய சொல்லும் போது அந்த வார்த்தையில ஞாபகம் வந்துச்சுன்னாரு. எந்த அளவுக்கு வந்து சமமாக இருக்கும். அதனால தான் நீங்கள் மேக்ஸிமம் நினைக்க நீங்கள் எல்லாமே இயற்கை பார்த்துட்டே இருக்குங்க. ஓகேங்களா? இங்கே கடவுளை பற்றி பேசலாம், கடவுள் புகழ் பாடலாம், கடவுளோட அருமை பெருமை எடுத்து சொல்லலாம். நம்ம தான் கடவுள்ன்றப்ப இயற்கை பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் சொல்கிறாங்க பதிலாக அது எல்லாருக்குமே இயற்கை வந்து உங்களுக்கு அதுக்கு பாடம் கற்பிச்சு கொடுத்துட்டே இருக்கும்.
இந்த கர்மாங்கிறது எல்லாத்துக்குமே தான் வேலை செய்யும் இல்லையா?
எல்லாத்துக்கும் வேலை செய்யும். அதில் ஒன்று சொல்கிறேன் இருங்க.
எல்லாருக்குமே.
இப்போ அந்த 48 நாள் நான் விரதம் இருக்க சொல்லுவேன். யாராக இருந்தாலுமே என்கிட்ட சொன்னாங்கன்னா 48 நாள் விரதம் இருக்கணும்.
ஆமா.
அந்த 48 நாள் விரதம் என்னன்னா, நீங்கள் எப்படி அசைவம் சைவம் அப்படின்னு 2 போர்ஷன் இருக்கா? அசைவத்துக்கு வந்து கர்ம பதிவுகள் அதிகம். நல்லா கேட்டுங்க, அசைவ உணவுக்கு கர்ம பதிவுகள் வந்து அதிகம். தாவர உணவுகளுக்கு வந்து கர்ம பதிவுகள் வந்து குறைவு. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போகிற ஒரு ரெக்கார்ட் புக் இருக்குது, ஒரு 300 பேஜில் ரெக்கார்ட் புக் இருக்குது.
ம்.
அந்த ரெக்கார்ட் புக் பேஜ் ஃபுல்லாக உங்களுக்கு நீங்கள் அனுபவிக்க வேண்டிய துன்பத்தை ஃபுல்லாக எழுதி கொடுத்து இதான் நீ அனுபவிக்க வேண்டியது படி அப்படின்னு சொல்கிறது தான் அசைவம். ஓகேங்களா? அந்த ரெக்கார்ட் புக்கில் எதுவுமே எழுதாமல் ப்ளைனாக கொடுத்து இந்த இதை நீ படிச்சுக்கோ அப்படின்னு கொடுக்கறது தான் சைவம். இது வெறும் மூட நம்பிக்கை சார்ந்த விஷயம் மட்டும் கிடையாது, அறிவியல் சார்ந்த விஷயம் மட்டும் கிடையாது, ஸ்பிரிச்சுவல் சார்ந்த ஒரு விஷயம்.
ம்.
நீங்கள் எல்லா மதத்துலேயுமே, கிறிஸ்டினாக இருக்கட்டும் முஸ்லீமாக இருக்கட்டும், எல்லா மதத்துலேயுமே வந்து 48 நாள் விரதம் இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா?
ஆமா. ம்.
கிறிஸ்டின்ஸில் அந்த விரதம் ஏன்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விரதம்னாலே என்னென்னா, நீங்கள் எப்படி தாவரங்களுக்கு கர்ம பதிவுகள் குறைவோ அசைவத்துக்கு கர்ம பதிவு தாவரங்களும் உயிர் இருக்குது. நீங்கள் ஒரு நாள் விரதம் இருக்கீங்க, அந்த விரதம் பண்ணுறது என்னென்னா உங்களால் அன்றைக்கி எந்த உயிருமே பாதிக்கப்படலை. அது சைவமோ அசைவமோ எந்த ஒரு சிறு விஷயம் கூட உங்களால் பாதிக்கப்படலை. நீங்கள் எதுவுமே வாயை திறந்து சாப்பிடல, அதனால் எந்த நுண்ணுயிரும் உங்களால் சாகலை. அன்றைக்கி நீங்கள் புனிதமாக இருக்கீங்க. அப்போ அந்த இயற்கை உங்களுக்கு ஒரு பலன் தரும். இதுதான் இந்த விரதத்தோட கான்செப்ட்.
ம்.
ஒரு வேளை உணவு வேலை விரதம் இருந்தாலும் சரி, 3 வேளை விரதம் இருந்தாலும் சரி. இப்போ ஒரு 2000 கிறிஸ்டின் மக்கள் வசிக்கிறதுல வந்து அவங்க ஒரு 40 நாள் விரதம் இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம். ஆமா.
அப்போ அந்த சுற்றி இருக்கிற ஒரு இடத்துல ஒரு மினிமம் ஒரு 5000 கோழி ஆடு மாடாவது வந்து வெட்டப்படாமல் உயிரோடு இருந்திருக்கும். ஏன்னா அவங்க அசைவம் சாப்பிடல, விரதம் இருக்காங்க.
ம்.
அதே கான்செப்ட் தான் முஸ்லீம்ஸ்லையும் பாருங்க. ரம்ஜானுக்கு முன்னாடி ஒரு தொழுகை இருப்பாங்க 48 நாள். எச்சையை கூட வந்து துப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன், முழுங்காம துப்பிடுவாங்க.
முழுங்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ஏன்னா எச்சில் இருக்க நுண்ணுயிர்கள் கூட நம்மளால சாகக்கூடாதுன்னு சொல்லி அவங்க இது.
ம்.
அதே சமயத்தில் இவ்வளோ உயிரினத்தை கொல்றவங்களுக்கு ஏன் நல்லா இருக்குன்னா அவங்களோட பக்தி, அதுக்குண்டான கர்மா அவங்களுக்கு வந்து தான் தீரும், அது யாராலும் மாற்றவே முடியாது. அதே மாதிரி சபரிமலைக்கு 48 நாள் விரதம் இருக்காங்கல்ல, நீங்கள் நல்லா பாருங்க, அந்த 48 நாள் அவங்க லைஃப்ல வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ப்ளசண்ட்டாக இருப்பாங்க.
ஆமா. ம்.
ஏன்னா அன்னைக்கு அவங்க சபரிமலைக்கு வந்த சீசன் வருது, கார்த்திகை மாதம் வருதுன்னா அப்போது கிட்டத்தட்ட அந்த அந்த எந்த இடத்துலலாம் சபரிமலை மாலை போட்டு மக்கள் இருக்காங்களோ அங்கே ஒரு மினிமம் ஒரு 1,00,000 கோழி ஆடாவது வெட்டாமல் இருக்காங்க.
ம். ம்.
அப்போ அந்த 1,00,000 கோழி ஆடு உன்னால ஒரு 5 நாள் உயிரோட இருக்கு. அப்போ அதோட சந்தோஷமும் கர்மாவும் புண்ணியமும் உங்களுக்கு வரும். இது இவ்வளோதாங்க கான்செப்ட். நீங்கள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னே இல்லை.
ம்.
என்னை எல்லாருமே கேட்குறோம்னா சொல்ல 48 நாள் வருதுன்னா எப்படிங்க மாலை போட்டுலாம் இருக்கேன். நீங்கள் 48 நாள் என்ன வேணாலும் பண்ணு, நீ வந்து கணவன் மனைவியோட இருங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனால் அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறப்போ நீங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு காணொலி வந்து பார்த்தேன், 12 நாள் வந்து நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்களோட செல்ஸ் வந்து பழைய செல் இறந்து புது செல் பிறக்குது.
ம்.
அப்போது ஆறா கிரகிக்கிற தன்மை வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அசைவம் சாப்பிடக்கூடாதுனே கிடையாது, யாருக்கு பிடிச்ச உணவெல்லாம் சாப்பிடலாம், யார் வேணாலும் சாப்பிடலாம். அதை அனுபவிக்க தயாராகிட்டீங்க, எனக்கு என்ன கர்மம் வேணாலும் வரட்டும்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நான் ஃபேஸ் பண்ணிக்கிறப்பா நினைக்கிறவங்க சாப்பிடலாம். அதில் இன்னொரு ஒரு பெரிய சூட்சமும் இருக்குது. பட் அது வேணால் நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி தான் பிரபஞ்ச ரகசியத்தை வந்து நம்ம பொது வழியில் சொல்லி அது 4 பேருக்கு போகும்போது அதோட கர்மாவும் தாக்கம் நம்மளுக்கு வரும், உங்களுக்கு வரும். அது நேரில் பார்க்குறவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பா.
இவ்வளோ தான் விரதம் கான்செப்ட்.
இப்ப நான்வெஜ் சாப்பிட்டாலே கர்மா வந்துருமா?
நான்வெஜ்னு இல்லைங்க, நீங்கள் எந்த ஒரு உயிரினத்தை சாப்பிட்டாலும் உங்களுக்கு கர்மா வரும்.
ம்.
அசைவமும் சைவம் எல்லாத்துலேயும் அதான் நான் சொல்லேன், நீங்கள் அசைவம் சாப்பிட்றதுக்கும் சைவம் சாப்பிட்றதுக்கும் வித்தியாசமே அதுதான்.
இப்ப செடிக்கு கூட தான் உயிர் இருக்குன்னு சொல்றாங்கல்ல சார்?
அதுதான் கர்ம பதிவுகள் குறைவு.
ஆ.
நீங்கள் நான் தான் சொல்ல, ஒரு ரெக்கார்ட் புக்கில் ஃபுல்லாக உங்களுக்கு தலைவிதி துன்பம் எல்லாம் எழுதிக்கிறது படிக்கிறதுக்கும் ஒன்றுமே இல்லாத பிளைன் ரெக்கார்ட் புக்கை படிக்கிறது வித்தியாசம் இருக்குல்ல.
ம்.
ஸோ அதுதான் நான் யாரையுமே நான்வெஜ் சாப்பிடாதீங்க ஐயோ அப்படிலாம் இல்லை. 48 நாள் மட்டும் சாப்பிடாம இரு, லைஃப் ஃபுல்லாக என்ன வேணாலும் படிங்க. ஆனால் அந்த 48 நாள் அவனுக்கு ஒரு விமோச்சனம் கிடச்சிடும். அந்த விமோச்சனம் மூலயமா என்ன ஆகும்னா ஓகே ரைட்டு. சில பேருக்குலாம் கெட்ட கர்மா ரொம்ப மோசமாக இருக்கும். அவன் வந்து 108 நாள் இருக்கிறேன்னு நினச்சி ஒருத்தர் நான் வேண்டிக்க சொன்னேன், 108 நாள் இருந்தாங்க. அவங்க எதுக்காக வந்து போராடினாங்களோ அது கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம அவங்கள இயக்க வேணாம், அவங்களே அவங்கள இயக்கிப்பாங்க தனியாக. அப்போ அந்த ஞானம் அந்த தெளிவு எல்லாமே அவங்களுக்கு கிடச்சிரும்.
ம். Okay, okay.
Non veg சாப்பிட்றவங்கள தடுக்கவே கூடாதுங்க.
ம்.
யாரையுமே யாரோட தலைவிதி மாற்றக்கூடாதுங்க, யாரையும் வற்புறுத்தி கோயிலுக்கு கூட்டு போகக்கூடாதுங்க, யாரையும் இதை சாப்பிடாமன்னு சொல்லக்கூடாதுங்க. நீங்கள் முஸ்லீம்ஸ் வந்து எவ்வளோ அசைவ உணவுகள் சாப்பிட்டாலும் அவங்க வெள்ளிக்கிழமைன்னு ஒரு நாள் இருக்குல்ல, அந்த வெள்ளிக்கிழமை மணிக்கு அவங்களோட இறை வழிபாடு எங்கே இருந்தாலும் செய்கிறாங்களா? விடிய காலத்தில் எழுந்துக்கிறாங்களா? நீங்கள் 4:30 மணிக்கு எந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இன்னைக்கு எழுந்துக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ் தான் எழுந்துக்கிறாங்க.
ம்.
ஹிந்துஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் 4:30 மணிக்கு எழுந்துக்கிட்டீங்கனாலே அருணோதயம் சொல்லி ஒன்று இருக்குது. சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி அருணோதயம்னு ஒருத்தர் வருவார். அவர் தான் இந்த வானம் சிவப்பு கலரில் நம்ம பாப்போம் பார்த்துருக்கீங்களா?
ஓகே. ஆமா. ஆ.
அது அவர் தான். அது இன்றைக்கும் வழிபடுறவங்க வந்து முஸ்லீம்ஸ் தான். அவங்க வேறு பேரில் வழிபடுறாங்க, வேறு குரு சார்ந்து வழிபடுறாங்க. பட் ஆனால் கிறிஸ்டின், முஸ்லீம், பார்சி, புத்தர் எந்த இதுவாக இருந்தாலும் நீங்கள் 4:30 மணிக்கு வாழ்க்கையில் எழுந்துக்கிட்டீங்கனாலே உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.